ஹலோ எவ்ரிவான், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்னும் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ ஒன்றோட உங்களையே சந்திக்கிறதுல மிச்சம் சந்தோஷம். இந்த வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணுற ரெசிபி மசால் வடை தான். இந்த மசால் வடையை சிலவங்க பருப்பு வடைன்னும் சொல்லுவாங்க. இது செய்கிற மிச்சமே ஈஸி. இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இந்த மசால் வடையை செய்கிறதுக்கு கடலை பருப்பு தான் எங்களுக்கு தேவை. இந்த கடலை பருப்பை நான் ஒரு ரெண்டு கப் மாதிரி எடுத்து ஒரு அஞ்சாறு அவருக்கு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கொண்டேன். இந்த பருப்பு வந்து இப்போ நல்லா ஊறிக்குது. இந்த பருப்பை நான் வந்து ஒரு நாத்தால் வந்து உடச்சி பார்த்தா விளங்கும் இந்த பருப்பு வந்து நல்லா ஊறிக்கிண்டு. இந்த பருப்புக்கு இப்போ நான் தேவையான உப்பையும் கொஞ்சமாக பெருஞ்சீரகமும் போட்டு இதை நல்லா கிரைண்டரில் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கொள்ளணும். இதுக்கு வந்து நல்ல பேஸ்ட் மாதிரியும் இந்த பருப்பு அரைப்படப்படாது. அதே மாதிரி வந்து இதில் வந்து அந்த கடலை கடலை பருப்பு வந்து ஒன்றும் ரெண்டுமா ஈக்கணும். அப்போ தான் இதை பொரித்து தின்ற நேரமும் நல்லா டேஸ்ட்டாக ஈக்கும். இப்போ இந்த வடைக்கு தேவையான வெங்காயமும் பச்சை கொச்சிக்காயும் போட்டு இதை நல்லா மிக்ஸ் ஒன்று கொடுத்ததுக்கு போகிறோம். எனக்கு இதுக்கு கருவேப்பிலை ஆட் பண்ண மறந்துட்டேன். ஸோ அதனால் கருவேப்பிலையும் போட்டு அதையும் மிக்ஸ் பண்ணி இப்போ பொரிச்சு எடுக்க வேண்டியதுதான் மிச்சம். இப்போ ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடாகினதுக்கு போகிறோம். இது சிலவங்க தட்டியும் பொரிப்பாங்க, சிலவங்க வந்து உருண்டை பிடிச்சியும் பொரிப்பாங்க. நான் வந்து இது இப்போ இந்த வடையை வந்து ஷேப்லெஸ்ஸாக தான் பொரிச்சு எடுத்துக்கொண்டேன். உங்களுக்கு எப்படி பொரிச்சு எடுக்க விருப்பமோ அந்த ஷேப்பில் நீங்கள் பொரிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்படி நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கு பிறகு இந்த வ வடையை வந்து எடுத்துக்கோங்க. இந்த வடைக்கு வந்து சைட் டிஷ் ஒன்றுமே தேவையில்லை. சிலவங்க வந்து இதுக்கு தேங்காய் சட்னியும் அரைச்சி கொள்வாங்க. நான் அன்றைக்கு வந்து தேங்காய் சட்னி ஒன்றும் அரைச்சி எடுக்கலை, வெறும் கெச்சப் வச்சு தான் வந்து நாங்கள் இஃப்தாருக்கு இந்த வடையை எடுத்தோம். நீங்களும் இந்த ரெசிபியை கட்டாயம் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த நேரமும் பெட்டிஸும் ரோல்ஸும் கட்லட்டும் செய்கிறத விட இப்படி ஒரு பருப்பு வடை, அதாவது மசால் வடை செஞ்சு திண்டா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் மீக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் மீக்கும். இந்த ரெசிபி வந்து மிச்சமே ஒரு ஈஸியான சிம்பிளான ரெசிபி சுட்டி தான் நான் உங்களோட ஷேர் பண்ணினேன். இந்த வீடியோ உங்களுக்கு மிச்சமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் இன்னொரு வீடியோ ஒன்றோட உங்களையே சந்திக்கும் வரை பாய் பாய்.